விருச்சக ராசிக்காரர்கள் செவ்வாயை அம்சமாக பெற்றவர்கள். அதீத கோபம், அதீத பாசம். வாழ்க்கையில ஒரு படி மேலெடுத்து வைக்கும் போது ரத்த சம்பந்தம்னு சொல்றாங்க பாருங்க. செவ்வாய்னா ரத்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அவங்களே உங்க மேல பொறாமப்படுவாங்க. அவங்களுடைய அந்த கொடூர பார்வை இருக்கு பாருங்க, கண் திருஷ்டின்னு சொல்றோமே, நீங்க வளர்ந்து வர்றது சிலருக்கு பிடிக்காது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில உங்களுடைய வளர்ச்சி பாதிப்படையும். விருச்சக ராசியில பிறந்த நீங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு உங்களை தற்காத்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய வரமிளகா 4 துண்டு எடுத்துக்க வேண்டியது. அடிக்கடி இதை செய்து பாருங்கள். பெரிய பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு அற்புதமான தாந்திரிக பரிகாரம். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதை தான் நம்ம சாஸ்திரத்துல அதர்வண வேதம் என்று ஒரு வேதம் இருக்கிறது. அந்த வேதத்துல நிறைய சாஸ்திர தாந்திரிக மாந்திரிக பரிகார முறைகளை பற்றி ஞானிகளே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நாம் வசிக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அத்துணையும் பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத 12 ராசிக்கு நம் ஞானிகள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையிலே மேசம் முதல் மீனம் வரை உங்களுக்கு கண்திஷ்டி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிரச்சனை, மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, திறமை இருந்தும் உழைப்பிருந்தும் அதிர்ஷ்டம் இருந்தும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த உயரத்திற்கு எட்ட முடியாத பிரச்சனை, அத்தனையும் நீக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நாம் இன்றைய பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். விருச்சக ராசிக்காரர்கள் செவ்வாயை அம்சமாக பெற்றவர்கள். அதீத கோபம், அதீத பாசம். கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்க கோபத்தால நிறைய எதிர்ப்புகளையும் சம்பாரிச்சுக்கிருவீங்க. அதீத பாசத்தினால சொந்த காசுல சூனியமும் வச்சுக்கிருவீங்க. இதுதான் விருச்சக ராசியினுடைய ஒரு குணம். செவ்வாய் பகவானை அம்சமாக பெற்றவர்கள் காலபுருஷனுக்கு 8வது ராசி. நிறைய மறைப்பு சக்தி இருக்கு, நிறைய தனித்திறமைகள் இருக்கு. ஆனா வாழ்க்கையில ஒரு படி மேலெடுத்து வைக்கும் போது ரத்த சம்பந்தம்னு சொல்றாங்க பாருங்க. செவ்வாய்னா ரத்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அவங்களே உங்க மேல பொறாமப்படுவாங்க. இது எல்லாருக்கும் இருக்கிறதா. பொறாமையை ஒருபடி தாண்டி அவங்களுடைய அந்த கொடூர பார்வை இருக்கு பாருங்க, கண் திருஷ்டின்னு சொல்றோமே, நீங்க வளர்ந்து வர்றது சிலருக்கு பிடிக்காது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில உங்களுடைய வளர்ச்சி பாதிப்படையும். அதற்கு நம்ம ஜோதிடத்துல சில பரிகார முறைகள், குறிப்புகள் இருக்கு. 4 வேதங்களிலே அதர்வணத்திலே சில குறிப்புகளும் சொல்லப்பட்டு இருக்கு. அந்த அடிப்படையில விருச்சக ராசியில பிறந்த நீங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு உங்களை தற்காத்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அது என்ன பொருள்? 3 பொருள், மூணே பொருள் தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய வரமிளகா 4 துண்டு எடுத்துக்க வேண்டியது.
வெண்கடுகுன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். கருப்பு கடுகு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம், அந்த கடுகு இல்லை, வெண்கடுகுன்னு நீங்கள் கேளுங்க. ஹோம ஜாமான்கள் கடைகளிலே கிடைக்கும், பூஜை பொருட்கள் கடைகளிலே கிடைக்கும். சும்மா ஒரு 50 கிராம் கைப்பிடி அளவு இருந்தால் கூட போதும். அதோட இந்து உப்புன்னு கேளுங்க, இந்து உப்பு கொஞ்சம். இது மூணையும் சேர்த்துக்க வேண்டியது. இது மூணையும் நல்ல ஒரு சிவப்பு துணி, ஒரு கர்ச்சீப் அளவு இருந்தால் போதும், ஒரு கைக்குட்டை அளவு, ஒரு சின்ன A4 sheet paper அளவு இருந்தால் போதும். அதுக்குள்ள நல்லா இதை போட்டு முடிஞ்சு உங்களுடைய தலைப்பகுதியை 9 முறை, ஒரே சுற்று தான், 9 முறை வலது கையை அப்படியே வலமிருந்து இடமாக 9 முறை சுத்திட்டு நல்ல முச்சந்தியில கொண்டு போய் வச்சு நல்லெண்ணெயை அதில் ஊற்றி எரித்து விட வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் கண் திருஷ்டி பாதிப்பும் உங்களை வந்து பாதிக்காது. 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். ஒரு வாரம் தடையானாலும் பரவாயில்ல, கணக்குக்கு 9 வாரம் செஞ்சு பாருங்க. பெரிய அப்படியே ஒரு ரிலீஃப் தெரியும் உங்களுக்கு. உங்களுடைய முன்னேற்றம் சட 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 சடன்னு போறது அப்படியே தெரியும். அடிக்கடி இதை செய்து பாருங்கள். பெரிய பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு அற்புதமான தாந்திரிக பரிகாரம்.